Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். விஜய் நடித்த GOAT திரைப்படத்தில் யுவன் சங்கர் ராஜா வாங்கிய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? தமிழ் சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராக கடந்த 25 ஆண்டுகளாக தடம் பதித்த ஒருவர் என்றால் யுவன் சங்கர் ராஜா என்றால் யாராலுமே மறுத்துவிட முடியாது. இவர் இசைஞானி இளையராஜாவின் மகனாவார். தனக்கென்று ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தையும் உருவாக்கி கொண்டவர். அது மட்டுமல்லாது தன்னுடைய ஒரு திறமையையும் நிலைநாட்டிய ஒருவராகவும் கருதப்படுகின்றார். இவருடைய பாட்டிற்கே பலர் அடிமை என்றுதான் கூற வேண்டும். இப்படி இருக்கின்ற இவர் GOAT திரைப்படத்தில், அதாவது விஜய் நடித்த GOAT திரைப்படத்தில் வாங்கிய சம்பளம் எவ்வளவு என்ற விவரம் அதிகமாக சமூக வலைதளங்களில் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அவர் சுமார் 2 கோடி ரூபாயை பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அண்மையில் தான் விஜய் நடித்த GOAT திரைப்படமானது வெளிவந்து அதில் வருகின்ற சில விஷயங்கள் பேசப்பட்டு வந்தாலும் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம், அந்த திரைப்படத்தில் அதிகமாக முன்னணி நட்சத்திரங்கள் எல்லாரும் வந்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக அவர்களுடைய சம்பள விவர பட்டியலானது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. ஒவ்வொருவருடைய பட்டியலும் பேசப்பட்டு வருகின்ற இடத்தில் தான் யுவன் சங்கர் ராஜாவுடைய சம்பளமும் பேசப்பட்டிருக்கின்றது. விஜய் நடித்த திரைப்படங்களில் புதிய கீதை என்ற திரைப்படத்திற்கு தான் யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருந்தார். அதன் பின்னதாக விஜயுடைய படத்தில் இசையமைத்தது என்றால் இந்த GOAT திரைப்படம் தான். நீண்ட வருடங்களின் பின்னதாக விஜயுடன் கூட்டணி சேர்கின்றார் யுவன் சங்கர் ராஜா. ஆகவே இப்படி இருக்கின்ற இடத்தில் விறுவிறுப்பாக தயாரிக்கப்பட்டு வந்த GOAT திரைப்படத்தின் அவ்வப்போது அப்டேட்கள் வெளிவந்த பொழுதும் ஒரு பாடலும் வெளிவந்திருந்தது. அந்த பாடலுக்கு அவ்வளவான விமர்சனங்கள் எதிராகவே சென்று கொண்டிருந்த வேளையிலும் இந்த படம் வந்து தற்பொழுது திரையிடப்பட்ட பின்னதாக யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையை பற்றி தான் அதிகமாக ரசிகர்கள் பேசி வருகின்றார்கள். அப்படி பின்னணி இசையை கொடுத்திருக்கின்றார். அதே சமயம் அந்த திரைப்படத்தில் வருகின்ற பாடல்கள் அவருடைய குரலில் வந்தது எல்லாம் மிக அருமையாக இருப்பது என்றும் அதனை ரசிகர்கள் தற்பொழுது ரீலாக செய்தும் வெளியிட்டு வருகின்றார்கள். ஆகவே இப்படி திரையிலேயே ஒரு முக்கியமான ஒருவராக திகழ்ந்து வருகின்ற இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா ஆவார். இவர் தற்பொழுது பல படங்களில் கமிட்டாகி அந்த திரைப்படங்களுக்கான இசையையும் உருவாக்கி வருவதான தகவல்களும் அண்மையில் அதிகமாக வலம் வந்த வண்ணமே இருக்கின்றது. இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவலை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.